இறைநெறி அன்பர்களே, இந்த காணொலி பதிவிலே உங்களோடு உரையாடுவதிலே அகமகிழ்வு கொண்டு இந்த காணொலி பதிவிலே ஒரு முக்கியமான டாபிக் விஷயத்தை பற்றி சிந்திக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் சிவபெருமான் படத்தில் அல்ல சிலையில் அவர் தலையில் ஒரு பிறைச்சந்திரன் வச்சிருப்பார், பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. இதோட விளக்கம் தான் பார்க்க இருக்கிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குது, தெரியாதவருக்கு தான் அந்த பதிவு. இந்த பிறைச்சந்திரன் நோக்கம் வந்து ஏன் வந்து பிறைச்சந்திரனை தலையில பதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவும் இறை சம்பந்தப்பட்ட விஷயமாக பதிச்சிருக்காங்க. அதற்கான விளக்கம் தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பிறைச்சந்திரன்கிறது நம் தலையில இருக்குது. அதுக்கான ஒரு ஓமை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பிறைச்சந்திரன் இறையோட தொடர்பு இருக்குன்னு சொன்னேன். எப்படி தொடர்புன்னு பார்க்கலாம். பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த ஓமைக்குறி சிவபெருமானின் தலையிலே போட்டிருப்பது எதற்காக? விளக்கம். அதாவது நம்ம தலைப்பகுதி வந்து ஒரு இறை பகுதின்னு சொல்லலாம். அதாவது தலை முழுவதும் இறைவனுடைய ஆட்சி நடக்கிறது. இங்கேதான் திருக்கூத்து, தில்லைக்கூத்து என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவ நடனம், அந்த நடனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது புருவ மத்தியில. இந்த புருவ மத்தியிலே நடனம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இந்த உயிராற்றல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அண்டத்திலே எப்படி நடனமாடி பிரபஞ்சம் தோன்றியதோ அதுபோல பிண்டத்திலே நடனமாடி இந்த உயிரை உயிர்த்துக் கொண்டிருக்கிறான் இறைவன். சரி, அது வேற டாபிக், அது அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த பிறைச்சந்திரனுடைய தோற்றம், அதாவது பிறைச்சந்திரன் எப்படி இங்கே படமாக வரையப்பட்டது அப்படிங்கிற விளக்கத்தை பார்க்கலாம். நமது மூளையின் நடுப்பகுதியில ஒரு சுரப்பி இருக்குங்க. இதுக்கு பேர் வந்து, அதாவது நாளமில்லா சுரப்பி. இதற்கு பேரு பீனியல் சுரப்பி. உங்களுக்கு தெரியும், இது அறிவியல். இந்த பீனியல் சுரப்பி பெயர் வர காரணம் பைன் கோன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பைன் கோன் என்றால் அரைவட்ட வடிவம். இந்த அரைவட்ட வடிவத்திலே தான் இருக்குது இந்த நாளமில்லா சுரப்பி ஆகிய பீனியல் சுரப்பி. இந்த சுரப்பி வந்து நமது மூளை நடுப்பகுதியில் இருக்குது.
சரி, இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 0.8 சென்டிமீட்டர். இதனுடைய எடையை பார்த்தீங்கன்னா 0.1 கிராம். இந்த மிக சிறிய நுண்ணிய ஒரு சுரப்பி, நாளமில்லா சுரப்பி, தலையில இருந்து கொண்டு எண்ணற்ற பல வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது. அது இறை வேலையை செய்கிறது. அதனால்தான் இறைத்தன்மை கொண்ட இந்த சிவபெருமான் படத்திலே தலையிலே பிறை போன்ற ஒரு வடிவத்தை வடித்து அதன் முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறார்கள் நமது முன்னோர்கள், ஞான பெருமக்கள். ஞான பெருமக்கள் ஞான அறிவு கொண்டு இந்த பிறைச்சந்திர வடிவத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலத்திலே அது அவர்களின் ஞான அறிவு. எல்லோருமே ஞான அறிவு பெற முடியும் தவத்தின் மூலம். எனவே இந்த தவம் செய்து தவம் செய்து இறையோடு இரண்டர கலந்த ஒரு காரணத்தினாலே பெரும்பாலான ஞான மக்கள் இந்த பிறைச்சந்திரன் ஆகிய பீனியல் சுரப்பியை பற்றி பரிபாஷையிலே பூடகமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர் தனது தேவாரத்திலே ஏகப்பட்ட பாடல்களிலே இந்த பிறைச்சந்திரனை பற்றி எழுதியிருக்கிறார். அதாவது மாசிர திங்கள் என்றும், கொன்றை திங்கள் என்றும், தூ வெண்மதி என்றும் நிறைய எழுதியிருக்கிறார் திருஞான சம்பந்தர். அவர் மட்டுமல்ல, இந்த பூமியிலே தோன்றிய நமது தமிழ் இனத்திலே தோன்றிய எண்ணற்ற ஞான பெருமக்கள் இந்த நிலாவை பற்றி, அதாவது பிறைச்சந்திரனை பற்றி எழுதியிருக்கிறார்கள் பரிபாஷை வடிவமாக. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய சுரப்பி, நாளமில்லா சுரப்பி, மூளை நடுப்பையில் இருந்து கொண்டு ஒரு இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு சர்வர் என்று சொல்லக்கூடிய இணைப்பு பாலமாக இருக்கிறது. இறை தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. இது தவத்திற்கு மிக முக்கியமான ஒரு சுரப்பி. ஒரு தவம் வந்து நல்லா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா இந்த சுரப்பி நன்கு இயங்க வேண்டும். இது வந்து ஒரு மெலட்டோனின் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவத்தை சுரக்கிறது. இந்த மெலட்டோனின் என்ற திரவம் தான் மிக முக்கியமான திரவம். இந்த திரவத்தின் மூலமாகத்தான் தேரை ஓப்பன் ஆகுது. தேரை என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண், அதாவது இந்த பிட்யூட்டரி சுரப்பி இருக்கு இல்லையா, அந்த பிட்யூட்டரி சுரப்பி என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண் மூன்றாவது கண் திறந்தால்தான் அங்கே இறை காட்சியை காண முடியும். அதற்கு இது ஒரு வழி செய்கிறது. இந்த பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய சுரப்பி நாம் குழந்தை பருவம் இருக்கும்போது 3 அல்லது 4ஆம் மாதத்திலே இருந்து சுரக்க ஆரம்பிக்கிறது மெலட்டோனின். அதாவது இந்த சுரப்பி வேலை செய்யுது. இந்த சுரப்பி வந்து என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக தூக்கத்தை கொடுக்கக்கூடியது. இந்த சுரப்பி சரியாக இயங்கலை என்றால் உங்களுக்கு தூக்கம் வராது. ஆனால் இதே சுரப்பி இன்னொரு வேலையும் செய்யுது. என்ன செய்யுது? இறை தூக்கம் என்று சொல்லக்கூடிய தூங்காமல் தூங்கி சுகம் காணுவது எக்காலம் என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த தூங்காமல் தூங்கி சுகம் காணும் அந்த நிலையை, இறைநிலையை ஏற்படுத்தக்கூடிய, மூன்றாம் கண் திறக்கக்கூடிய நிலையை, தவ ஆற்றலை பெருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குகிறது இந்த பீனியல் சுரப்பி சுரக்கக்கூடிய மெலாட்டினின் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவம். இந்த மெலாட்டின் என்று சொல்லக்கூடிய இந்த திரவம் இறை திரவம்னு சொன்னோம் இல்லையா? இது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல சுரப்பை குறைத்துக் கொள்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, 70 வயசுக்கு மேல சிலருக்கு தூக்கம் வராது. பார்த்துருக்கீங்களா? தூக்கம் வராததுக்கு காரணம் இந்த மெலாட்டனின் என்று சொல்லக்கூடிய திரவ சுரப்பி குறைவான ஒரு நிலைப்பாடு. இந்த மெலாட்டனின் என்று சொல்லக்கூடிய இந்த இறைத்திரவம் மூன்றாம் கண் திறப்பதற்கு முக்கியமாக காரணமாக இருக்கிறது சொன்னேன். எனவேதான் இதற்கு முக்கியமாக ஒரு சிவபெருமானின் தலையிலே பிறை போன்ற வடிவத்தை அமைத்து இந்த சுரப்பியின் முக்கியத்துவம், எத்தனையோ சுரப்பி இருந்தாலும் இந்த சுரப்பியை மட்டும் வரைஞ்சிருக்காங்கன்னா அதனுடைய அதாவது முக்கிய தத்துவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே அந்த முக்கியமான ஒரு சுரப்பி தான், நாளமில்லா சுரப்பி தான் இந்த பீனியல் சுரப்பி. இது இறைவனுக்கும் மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு தொடர்பை உண்டு பண்ணுகிறது. நாம் எல்லோருமே இறைவனிலிருந்து வந்தவங்க தான். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இறையை மறந்து விடுகிறோம். இறையை மறந்ததினால் நமக்கு என்ன இழப்பு என்று கேட்டால், இறை தொடர்பு நமக்கு துண்டிக்கப்படுகிறது. அந்த இறை தொடர்பு துண்டிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் நாள்தோறும் இறைவனோடு இணைந்து இறைக்கலப்பு பெற்று தியானம் செய்ய வேண்டும். இந்த மெலட்டின் சுரப்பி நிறைய பேர் மாத்திரை போட்டு பண்ணிக்கிறாங்க. மாத்திரையே தேவையில்லை. இறைவனோடு இரண்டரை கலந்து நீங்கள் தினமும் தியானம் செய்தால் உங்கள் உடல்நிலை சீராகும். உடல்நிலை சீராகும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செய்வீங்க? தூங்கிடுவீங்க. இந்த மெலட்டின் என்று சொல்லக்கூடிய திரவம் என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு கடிகாரம் போல இயங்குகிறது. ஒரு அளவுக்கு மேலே இரவுல நீங்கள் தூங்குறீங்கன்னா அதுக்கு டார்க்னஸ் தேவைப்படுது. ஏன்னா உள்ளுக்குள்ள ஒளி இருக்கு இல்லையா? இங்கே எங்கே பார்த்தாலும் உடல் பூரா ஒளியில தான் இயங்கிட்டு இருக்கு. இந்த ஒளியை உறக்க நிலையில வைக்குது.
ஒளி என்ன செய்யுது? இப்போ டார்ச் லைட் இருந்துச்சுன்னா அது ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கு இல்லையா, அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் மாதிரி இங்கே வேலை செய்யுது. அந்த ஆன் ஆஃப் சுவிட்சு தான் இங்கே இந்த மெலாட்டின் தரும். அந்த இருட்டை டார்க்னஸை கொண்டு வருது. அந்த டார்க்னஸ் கொண்டு வந்தோடனே நீங்கள் தூங்க ஆரம்பிக்கிறீங்க. ஏன்னா வெளிச்சமாக இருந்தால் உங்களுக்கு தூக்கம் வராது. அந்த டார்க்னஸை உருவாக்குது பாருங்க, இறைவனுடைய படைப்பு பாருங்க. இதெல்லாம் நம்ம பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல தவ நிலைக்கு மிக முக்கியமானது இந்த மெலாட்டின் என்ற திரவம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சம்மர்ல கொஞ்சம் இந்த சுரப்பியோட வேலை குறையும். வின்டர்ல இதோட சுரப்பி அதிகமாக இருக்கும். ஏன்னா வின்டர்ல வந்து இரவு நேரம் அதிகமாக இருக்கும். அந்த இரவு நேரம் அதிகமாக இருப்பதன் காரணத்துக்காக இறை அமைப்பு என்ன செய்யுது, இறைத்தன்மை என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மெலாட்டின் சுரப்பியை நிறைய சுரக்க வைக்குது. தவம் செய்யக்கூடியவர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிர் பிரதேசத்துக்கு போவாங்க. காரணம் புரியுதா அப்போ? ஏன்னா அவங்களுக்கு தேவை மெலாட்டின் என்று சொல்லக்கூடிய இந்த திரவ சுரப்பு நிலை. இந்த திரவ சுரப்பு நிலை இருந்தால் நீங்க தூங்கவும் செய்யலாம். சாதாரண மனிதர்கள் தூங்க செய்யலாம். இறை தேடல் கொண்டு ஞான மார்க்கமாக செல்லக்கூடியவர்கள் இறை தூக்கம் வேண்டும் என்றாலும் இந்த மெலாட்டினின் தேவை. எனவே இந்த மெலாட்டின் என்று சொல்லக்கூடிய இறை திரவம் சுரக்கக்கூடிய பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய பைன்கோன் என்று சொல்லக்கூடிய அந்த நாளமில்லா சுரப்பி தான் சிவபெருமானின் தலையிலே இங்கு ஓமையாக பிறைச்சந்திரனாக வச்சிருக்காங்க. புரியுதா? அப்போ இந்த ஞான பெருமக்களுடைய ஓமையை நாம் இப்பொழுது அதனுடைய தத்துவத்தை புரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க, புரியுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு பதிவில் போடுறேன். இதுதான் இந்த நாளமில்லா சுரப்பி என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். 70 வயசுக்கு மேலே தூக்கம் வராத காரணம் இந்த மெலாட்டின் சுரப்பி, அதாவது பீனியல் சுரப்பியில் சுரக்கக்கூடிய மெலாட்டின் என்று சொல்லக்கூடிய திரவ சுரப்பு குறைந்த காரணத்தினால்தான். இது வின்டரில் அதிகமாக இருக்கும், சம்மரில் குறைவாக இருக்கும். இதுதான் முக்கியமாக தெரிஞ்சுக்கங்க. இது இறை சுரப்பி. இந்த இறை சுரப்பி இறை தத்துவத்தை நமக்கு கொடுத்து இறை உறக்கத்தை வழங்குகிறது என்று கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னும் நிறைய இருக்கு. சிவபெருமான கழுத்துல எதுக்கு பாம்பு வச்சாங்க, அவர் தலையில எதுக்கு கங்காதேவி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெண்ணை ஏன் படைச்சாங்க? நிறைய தத்துவம் இருக்குது, இறை தத்துவம். அவர் கையில் இருக்கு, உடுக்கை இருக்குது, இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்கு. இந்த விளக்கம் ஒவ்வொன்றும் ஓமை விளக்கமே. இந்த ஓமை விளக்கத்தை புரிந்து கொண்டு இறை தத்துவத்தை உணர்ந்து கொண்டு நாம் நாள்தோறும் இறைவனோடு இறைக்களை பெற்று தவம் ஏற்றுவோம். இந்த மலர்கள் என்று சொல்லக்கூடிய இறை திரவத்தை சுரக்கச் செய்து இறை உறக்கம் மட்டுமல்ல, நமக்கு ஓய்வு தேவை என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண உறக்கத்தையும் பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.